கனகந்திரள் பெருங்கிரி தனில் வந்து தகன் தகன் எழுந்திடு கதிர்மிஞ்சிய செண்ட கதியோ கதியோனே கடமிஞ்சி அனந்த விதம் புனர் தனை உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடு முருகோனே பனகந்துயில் கிழந்த திறம்புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் அன்புகள் மறுகோனே பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையல் புரி பவம் இன்று கழிந்திட வந்தருள் புரிவாயே அனகம்பயனில் திரி புறமுந்திரி வெந்திடும்புடன் கொண்டவர் புதல்வோனே அடல் வாழ்ந்து முழங்கி இடும் பறை டுடுண்டு அண்ட நெறி சூர மனமும் தழச் சென்றிடவர் உடலும் குடலும் கிழிகொண்டிட மயில் வெந்தனில் வாந்தருளும் கன பெரியோனே மதியும் கதிரும் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளமு பரங்கிறி வாழ்ந்தருள் பெருமாளே பல துன்பம் உழந்து கலங்கியே சிறியன் புலையன் கொலையல் புரிபவம் இந்து இன்று கழிந்திட வந்தருள் புரிவாயே வளமுன்று பரங்கிரி வந்தருள் பெருமாளே வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா கனகம் திரள்கின்ற பெருங்கிரி என துவங்கும் திருப்பரங்குன்ற திருப்புகள் கனகம் திரள்கின்ற பெருங்கிரிதனில் வந்து தகன் தகன் என்றிடு கதிர்மிஞ்சிய செண்டை எரிந்திடு கதியோனே புன் திரண்டுள்ள பெரிய மலையாகிய மேருமலையை தகன் தகன் என்று ஒளி மிக வீசும் செண்டை எரிந்து அடித்த திரளோனே கடமிஞ்சி அனந்த விதம் புனர் கவளம் உண்டு வளர்ந்திடு கரியின் துணை என்று பிறந்திடு முருகோனே மதம் மிக்கு பல வகையில் புணர்வதும் கவளமாக உண்டு வளருவதுமான கரி கணபதியின் துணைவராக தம்பியாக பிறந்த முருகோனே பனகம் துயில்கின்ற திறம் புனை கடல் முன்பு கடைந்த பரம்பரர் படரும் புயல் என்றவர் அன்பு கொள் மருகோனே பாம்பின் மீது துயில்கின்ற திறம் வாய்ந்தவரும் கடலை முன்பு கடைந்தவருமான பரம்பொருளும் பரந்த மேக நிறத்தவருமான திருமால் அன்புகொள்ளும் கொள்ளும் மருகனே பல துன்பம் உழன்று கலங்கிய சிறியன் புலையன் கொலையன் புரிபாவம் இன்று கழிந்திட வந்தவருள் புரிவாயே பல துன்பங்களில் சுழற்சியுண்டு கலங்கிய சிறியனும் புலையனும் கொலை நான் செய்த பாவமெல்லாம் இன்றோடு கழிய வந்து அருள் புரிவாயாக அனகன் பெயர் நின்று உருளும் திரிபுறமும் திரிவென்றிட இன்புடன் அழலுந்த நகும் திரள் கொண்டவர் புதல்வோனே அனகன் பாவமில்லாதவன் தூயன் என்னும் பெயர் வாய்ந்தவனும் நின்று உருண்டு திரியும் உப்புறங்களையும் வெல்லும்படி இன்ப நிலையிலே தீ வெளிப்பட சிரித்த திறர் கொண்டவருமான சிவனின் புதல்வனே அடல் வந்து முழங்கி இடும் பறை டுண்டுடு டுண்டென அதிர்கின்றிட அண்ட நெறிந்திட வரு சூரர் வலிமையுடன் முழங்குகின்ற பறை டுடுடுண்டு ஒலிக்க அதிர்ந்த அண்டங்கள் நெறிந்து போகுமாறு வந்த சூரர்தம் மனமும் தழல் சென்றிட அன்று அவர் உடலும் குடலும் கிழிகொண்டிட மயில் வென்றனில் வந்தருளும் கன பெரியோனே மனதிலே பாயவும் அப்பொழுது அவர் உடலும் குடலும் கிழிபடவும் மயில் முதுகினிலே ஏறி எழுந்தருளிய பெருமை வாய்ந்த பெரியோனே மதியும் கதிரும் தடவும்படி உயர்கின்ற வனங்கள் பொருந்திய வளம் ஒன்று வந்த வந்தருள் பெருமாளி திங்களும் ஞாயிறும் சந்திரனும் சூரியனும் தடவிச் செல்லும் அளவுக்கு உயர்ந்துள்ள சோலைகள் பொருந்தியுள்ள வளம் பொருந்திய திருப்பரங்குண்டத்தில் எழுந்து அருளியுள்ள பெருமாளே பல துன்பங்களிலே சுழற்சியுண்டு கலங்கிய நான் செய்த பாவமெல்லாம் என்றோடு கழிய வந்து அருள் புரிவாயாக செண்டை எரிந்திடு கதியோனே என்பதற்கு நாட்டிலே மழை இல்லாமையால் உயிர்கள் வருந்துவதைக் கண்டு உக்கிரபாண்டியன் முருகனுடைய கூறு வருந்த அவன் மகிழும்படி சொக்கநாதர் அவன் கனவிலே தோன்றி நாம் முன்பு உனக்கு தந்த செண்டு கொண்டு மேருமலை அடித்தால் அது உனக்கு வேண்டிய புண்ணை தரும் என பாண்டியன் அவ்வாறே சென்று மேருவை அடித்து பொன் பெற்ற திருவிளையாடல் இங்கு குறிக்கப்படுகிறது செண்டு என்பது தலைப்பு வளைந்த பெரும்பு போன்ற ஒரு கருவியாகும்